ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தின் ஒரு இருண்ட இரவு. கோயம்புத்தூருக்கு சற்று தொலைவில் அமைந்திருந்த பழைய பாழடைந்த பண்ணை வீடு அது. சாத்தானின் பங்களா என்று அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் சொல்ல கேட்டிருந்தாள் ரெபேக்கா. திகில் நிறைந்த கதைகள் எழுதுவதில் ஆர்வம் கொண்ட ரெபேக்கா அந்த வீட்டின் மர்மமான பின்னணியை ஆராய்வதற்காகவும் புதிய கதைக்கான கருவை தேடியும் தனியாக வந்திருந்தாள். அவளுக்கு துணையாக அவளுடைய நெருங்கிய நண்பனும் தொழில்நுட்ப நிபுணருமான யோவான் வந்திருந்தான். யோவான் ரெபேக்காவின் துணிச்சலை வியப்பான். அதே சமயம் அவளுடைய பாதுகாப்பு குறித்து எப்போதும் கவலைப்படுவான். அவர்கள் பண்ணை வீட்டின் துருப்பிடித்த இரும்பு கேட்டை திறந்து உள்ளே நுழைந்தபோது எங்கும் அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு விதமான இறுக்கம் ஒளிந்திருப்பதை போல ரெபேக்கா உணர்ந்தாள். வீடு முழுவதும் புழுதியும் சிலந்தி கூடுகளும் நிறைந்திருந்தன. சுவர்களில் பழைய ஓவியங்களின் மங்கிய அடையாளங்கள் தெரிந்தன. இரவு வெகு நேரமாகியும் அவர்கள் தூங்க செல்லவில்லை. ரெபேக்கா அந்த வீட்டின் ஒவ்வொரு பகுதியையும் தனது கேமராவில் பதிவு செய்து கொண்டிருந்தாள். யோவான் தனது மடிக்கணினியில் அப்பகுதியை பற்றிய தகவல்களை தேடிக்கொண்டிருந்தான். அப்போது வீட்டின் மேல் மாடியிலிருந்து ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்டது. ரெபேக்காவும் யோவானும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் இருவரும் மெதுவாக மாடிப்படிகளில் ஏறினர். மாடியின் நீண்ட தாழ்வாரத்தில் நிலவொளி மங்கலாக விழுந்து கொண்டிருந்தது. கடைசி அறையின் கதவு லேசாக திறந்து இருந்தது. யோவான் மெதுவாக கதவை தள்ளினான். உள்ளே ஒரு பழைய தொட்டில் ஆடிக்கொண்டிருந்தது. ஆனால் அதில் யாரும் இல்லை. திடீரென அந்த அறை முழுவதும் ஒரு குளிர்ச்சியான காற்று பரவியது. ரெபேக்காவின் கைகள் நடுங்கின. அப்போது தொட்டிலுக்கு மேலே இருந்த சுவரில் இரத்தத்தால் எழுதப்பட்டிருந்தது. ஒரு வாசகம் தெரிந்தது. அவர்கள் என்னை விட்டு பிரிந்தார்கள். அந்த எழுத்துக்கள் பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருந்தன. யோவான் பதற்றத்துடன் தனது கைபேசியை எடுத்து வெளிச்சம் போட்டான். திடீரென அறையின் மூலையில் இருந்து ஒரு உருவம் மெதுவாக வெளிப்பட்டது. அது கருப்பு நிழல் போல் இருந்தது. அந்த உருவம் அவர்களை நோக்கி நகர நகர அறையின் வெப்பநிலை மேலும் குறைந்தது. ரெபேக்கா பயத்தில் உறைந்து போனாள். யோவான் அவளை பின்னுக்கு இழுத்து தனது கையில் வைத்திருந்த சிறிய சிலுவையை அந்த உருவத்தை நோக்கி நீட்டினான். அந்த நிழல் உருவம் சிலுவையை பார்த்ததும் சீறிக்கொண்டு பின்வாங்கியது. ஆனால் அது மறைவதற்கு முன் யோவானை நோக்கி வேகமாக பாய்ந்தது. யோவான் ரெபேக்காவை தள்ளிவிட்டு அந்த நிழலுடன் போராடத் தொடங்கினான். அந்த நிழல் அவனை பலமாக தாக்கியது.
யோவானின் கையில் இருந்த சிலுவை கீழே விழுந்தது. ரெபேக்கா சுதாரித்து கொண்டு கீழே விழுந்த மரக்கட்டையை எடுத்து அந்த நிழல் உருவத்தை நோக்கி வீசினாள். அது அந்த உருவத்தில் பட்டு சிதறியது. அந்த நிழல் வலி தாங்க முடியாமல் அலறியது போல் ஒரு சத்தம் கேட்டது. அப்போது ரெபேக்காவுக்கு இயேசுவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. அவள் யோவானின் கையை பிடித்து கொண்டு உரத்த குரலில் ஜெபிக்கத் தொடங்கினாள். பிதாவே, உம்முடைய நாமத்தினால் இந்த தீய சக்தியை நாங்கள் விரட்டுகிறோம். உம்முடைய அன்பு எங்களை காக்கட்டும் என்று அவள் ஆவேசமாக ஜெபித்தாள். யோவானும் அவளுடன் சேர்ந்து ஜெபித்தான். அவர்களுடைய ஜெபத்தின் வல்லமையால் அந்த நிழல் உருவம் மெல்ல மெல்ல கரைந்து மறைந்தது. அறையில் மீண்டும் அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் ஒரு பயங்கரமான போராட்டம் நடந்ததற்கான அடையாளங்கள் இருந்தன. யோவானின் கையில் காயங்கள் இருந்தன. ரெபேக்காவின் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் கட்டிக்கொண்டு ஆறுதல் அடைந்தனர். அந்த இரவில் அவர்கள் சந்தித்த திகில் அனுபவம் அவர்களை மேலும் நெருக்கமாகி இருந்தது. யோவான் ரெபேக்காவின் தைரியத்தையும் விசுவாசத்தையும் கண்டு வியந்தான். ரெபேக்கா யோவானின் அன்பையும் பாதுகாப்பையும் உணர்ந்து நெகிழ்ந்தாள். அந்த பண்ணை வீட்டின் மர்மம் என்ன? அந்த இரத்த வாசகத்தின் அர்த்தம் என்ன? அவர்கள் இருவரும் அந்த சாபத்தை வென்று வெளியேறுவார்களா, அல்லது அந்த இருளின் அழைப்பு அவர்களை முழுவதுமாக விழுங்குமா என்ற கேள்விகளுடன் அந்த இரவு முடிவுக்கு வந்தது. ஆனால் அவர்கள் இருவரின் மனதிலும் இறைவனின் மீதுள்ள நம்பிக்கை ஒரு ஒளிக்கீற்றாக மின்னிக் கொண்டிருந்தது. அவர்கள் இருவரும் அந்த திராட்சை கொடியின் கிளைகள் என்பதை அவர்கள் உள்ளூர நம்பினார்கள். முதல் நாள் இரவின் திகிலூட்டும் சம்பவத்திற்கு பிறகு ரெபேக்காவும் யோவானும் அந்த பண்ணை வீட்டை விட்டு உடனே வெளியேறவில்லை. மாறாக அந்த இடத்தின் மர்மத்தை முழுவதுமாக அறிய வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் இருவருக்கும் மேலோங்கியிருந்தது. யோவானின் கையில் ஏற்பட்ட காயத்திற்கு முதலுதவி செய்த பிறகு அவர்கள் இருவரும் பகல் வெளிச்சத்திற்கு அந்த வீட்டை மீண்டும் ஆராயத் தொடங்கினர். வீட்டின் ஒவ்வொரு அறையையும் கவனமாக பார்த்தார்கள். சுவரில் இருந்த பழைய புகைப்படங்கள், துருப்பிடித்த தளவாடங்கள், கிழிந்த புத்தகங்கள் என எல்லாவற்றிலும் ஒரு சோகமான கடந்த காலத்தின் நிழல் படிந்திருந்தது. மேல் மாடியில் அவர்கள் கண்ட இரத்த வாசகம் இருந்த அறையை மீண்டும் ஆய்வு செய்தபோது தரையில் ஒரு பழைய மரப்பெட்டி கண்ணில் பட்டது. அது பூட்டப்பட்டிருந்தது. யோவான் தனது கருவிகளை பயன்படுத்தி அப்பெட்டியை திறந்தான். பெட்டிக்குள் நிறைய பழைய கடிதங்களும் நாட்குறிப்புகளும் இருந்தன. அவற்றை ரெபேக்கா படிக்கத் தொடங்கினாள். அந்த பண்ணை வீட்டில் வாழ்ந்திருந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவை அந்த கடிதங்கள் என அவள் புரிந்து கொண்டாள். அந்த பண்ணை வீட்டில் எலியா மற்றும் சாரா வாழ்ந்ததாக அடையாளங்கள் காணப்பட்டனர். ஆழமான அன்பு அவர்களிடம் இருந்தது. பின்னர் ஏற்பட்ட துயரமான சம்பவங்களும் அந்த எழுத்துக்களில் பதிவாகியிருந்தனர். சாரா கர்ப்பிணியாக இருந்தபோது ஏதோ ஒரு கொடிய நோய் அவளை தாக்கியது. மருத்துவர்கள் அவளை காப்பாற்ற எவ்வளவோ முயன்று முடியவில்லை. தனது மனைவி இறந்து விடுவாள் என்ற எண்ணம் எலியாவை வாட்டியது. அவர் மனம் உடைந்து இறைவனிடம் மன்றாடினார். ஆனால் விதி யாரையும் விட்டு வைக்கவில்லை. குழந்தை பிறந்த சில நாட்களிலே சாராவும் இறந்து போனாள். தனது மனைவியின் இழப்பை தாங்க முடியாமல் எலியா மனநிலை பாதிக்கப்பட்டார். அவர் தனது குழந்தையை சாராவின் நினைவாக வளர்த்தார். ஆனால் அந்த குழந்தையும் சில வருடங்களிலே மர்மமான முறையில் இறந்து போனது. அந்த இழப்பை தாங்க முடியாத எலியா அந்த பண்ணை வீட்டிலே தனிமையில் வாடினார். அவரது நாட்குறிப்பின் கடைசி பக்கங்களில் அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிய போவதாகவும் தனது ஆன்மா இந்த வீட்டிலே சுற்றி திரியும் என்று எழுதியிருந்தார். அந்த இரத்த வாசகம் எலியாவால் எழுதப்பட்டது என்பதை ரெபேக்கா யூகித்தாள். அவர்கள் என்னை விட்டு பிரிந்தார்கள் என்ற அந்த வார்த்தைகள் அவர் தனது மனைவி மற்றும் குழந்தையை பிரிந்த வேதனையை வெளிப்படுத்துவதாக இருந்தன. ரெபேக்காவும் யோவானும் எலியாவின் சோகமான கதையை படித்து முடித்தபோது அவர்கள் இருவருடைய கண்களிலிருந்தும் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தனர். அந்த பண்ணை வீட்டில் நிலவும் பயங்கரமான சூழ்நிலைக்கு காரணம் எலியாவின் அமைதியற்ற ஆன்மாதான் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். அப்போது வீட்டின் வெளியே பலத்த காற்று வீசும் சத்தம் கேட்டது. ஜன்னல்கள் வேகமாக திறந்து மூடத் தொடங்கினர். வீட்டின் உள்ளே இருந்த பொருட்கள் எல்லாம் ஆடத் தொடங்கின. அந்த நிழல் உருவம் மீண்டும் வந்துவிட்டது என்பதை ரெபேக்காவும் யோவானும் உணர்ந்தனர். யோவான், நாம் பயப்படக்கூடாது. இயேசு சொன்னார், நான் உங்களுடன் இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். நாம் இருவரும் இறைவனோடு இணைந்திருந்தால் எந்த தீய சக்தியும் நம்மை ஒன்று செய்ய முடியாது என்று ரெபேக்கா தைரியமாக கூறினாள். யோவான் அவளுடைய கையை பற்றி கொண்டு உறுதியாக தலையசைத்தான். அவர்கள் இருவரும் ஹாலுக்கு வந்தனர். அங்கே கருப்பு நிழல் உருவம் அவர்களை சுற்றி வட்டமிட்டு கொண்டிருந்தது. அதன் கண்கள் சிவப்பாக மின்னின. அப்போது ரெபேக்கா, எலியா, நாங்கள் உன்னுடைய வேதனையை புரிந்து கொள்கிறோம். ஆனால் நீ இப்போது அமைதியாக இளைப்பாற வேண்டும். உன் மனைவி சாராவும் உன் குழந்தையும் இப்போது இறைவனிடம் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நீ அவர்களை பார்க்க முடியும். இந்த வீட்டை விட்டு வெளியே போய்விடு என்று கனிவாக ஓடினாள். ஆனால் அந்த நிழல் உருவம் அவர்களை நோக்கி சீறியது. அது அவர்களை தாக்க வந்தது. யோவான் ஒரு மர நாற்காலியை எடுத்து அந்த உருவத்தை நோக்கி வீசினான். அந்த நாற்காலி உடைந்து நொறுங்கியது. அந்த நிழல் மேலும் ஆக்ரோஷமாக மாறியது. திடீரென யோவானுக்கு இயேசுவின் மற்றொரு வசனம் நினைவுக்கு வந்தது. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். யோவான் ரெபேக்காவின் கையை பிடித்து கொண்டு உரத்த குரலில் ஜெபிக்கத் தொடங்கினாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து எலியாவின் ஆன்மாவை சாந்தி அடையவும் அந்த தீய சக்தி அந்த வீட்டை விட்டு விலகி போகவும் தீவிரமாக ஜெபித்தனர். அவர்களுடைய ஜெபத்தின் வல்லமையால் அந்த நிழல் உருவம் வலி தாங்க முடியாமல் சுருண்டு கீழே விழுந்தது. ஒரு விதமான புகை அந்த உருவத்திலிருந்து வெளியேறியது. அந்த அறை முழுவதும் ஒரு வெண்மையான ஒளி பரவியது. அந்த ஒளியில் எலியாவின் உருவம் மெதுவாக தெரிந்தது. அவருடைய முகத்தில் இருந்த வேதனை மறைந்து ஒரு சாந்தமான புன்னகை தோன்றியது. அவர் ரெபேக்காவையும் யோவானையும் நன்றியுடன் பார்த்தார். பின்னர் அந்த ஒளி மெல்ல மெல்ல மறைந்தது. அந்த பண்ணை வீட்டில் மீண்டும் அமைதி நிலவியது. ஆனால் இந்த முறை அது பயங்கரமான அமைதியாக இல்லை, ஒரு நிம்மதியான அமைதியாக இருந்தது. ரெபேக்காவும் யோவானும் ஒருவரையொருவர் கட்டிக்கொண்டு கண்ணீர் விட்டனர். அவர்கள் இருவரும் அந்த இருளின் சக்தியை அன்பினாலும் விசுவாசத்தினாலும் வென்றிருந்தனர். அந்த பண்ணை வீட்டின் சாபம் முடிவுக்கு வந்திருந்தது. அந்த இரவின் சண்டையும் ஜபமும் ரெபேக்காவையும் யோவானையும் மேலும் நெருக்கமாக்கியது. அவர்கள் இருவருடைய மனதிலும் ஒரு ஆழமான புரிதலும் அன்பும் மலர்ந்திருந்தது. அவர்கள் இருவரும் அந்த திகில் நிறைந்த சூழ்நிலையில் ஒருவரை ஒருவரை பாதுகாத்து இறைவன் மீது உள்ள நம்பிக்கையை உறுதியாக பற்றி கொண்டு அவர்களின் உறவை மேலும் வலுப்படுத்தியது.